ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் 15. அந்த இடத்தில் ஆம்புலன்ஸ் வந்து சேர்ந்தது. அதில் ஏற்றும் நேரம் கங்கனா மற்றும் சிவானியின் தந்தை தன் மகள்தான் இது என்று ஊர்ஜிதம் செய்தார். பிஞ்சு கால்கள் உதைத்து தேவதையாக கையில் தழுவிய சின்னஞ்சிறு உருவம் இன்று ஆங்காங்கே சிராய்ப்புகளோடு குருதி சொட்டிக் கொண்டிருக்கும் முகத்தினை காண பெற்றவருக்கு மனம் பொறுக்கவில்லை. காண இயலுமோ? நெஞ்சுக்கூடு வேலை நிறுத்தம் அல்லவா செய்யக்கூடும்? சிவானியின் தந்தை விதிவிலக்கல்லவே. அவர் மயங்கி சரிந்திட அவரையும் ஆம்புலன்ஸ் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது. சிவானி என்று கண்டுகொண்ட கங்கனா மிகவும் கலங்கினாள். மருத்துவமனையில் சிவானியின் உயிரை காப்பாற்ற போராடி தோற்றார்கள். ஸ்ரத்தையான தாய் தந்தையர் இருந்தும் அந்த மழலை மொட்டை சிதைத்தவர்கள் யாரென்று அறிய முடியவில்லை. பெற்றோருக்கு அவளின் இழப்பே பெரிதாக இருக்க தன் மகளினை இப்படி ஒன்றுமில்லாது செய்த மாக்களை தூற்ற மட்டுமே இயன்றது. அதை மீறி யாரென்று கண்டறியும் மந்திரம் அவர்களிடம் ஏது? கங்கனாவும் சோர்ந்து போனாள். இதுபோல நிகழ்வை கேள்விப்பட்டிருந்த நாட்களெல்லாம் அன்றைய இரவு கடந்திருப்பாள். ஆனால் இன்று தன் வீட்டிற்கு வந்து தன்னோடு கண்ணாம்பூச்சி ஆடி மெகந்தி வைத்து கடைக்கென்று அழைத்து சென்ற அச்சிறுமியின் நினைவலைகளை கடந்து செல்ல இயலவில்லை. ரவீஷ் தான் இடையிடையே அவளை சாப்பிட வைக்க போராடினான். இரண்டு வாயிலேயே வேண்டாம் என்று மரத்திலும் அவளை கண்டு சினமானான். கங்கனா, யாரு என்னன்னு தெரியாம என்னத்த பண்ண சொல்ற? தெரிஞ்சாலாவது ஏதாவது பண்ணலாம் என்று சொல்லவும் அவனின் கூற்று புரிந்தது. நிலவனுக்கு ஆறுதல் சொல்வது எல்லாம் பிடிக்காது. தன்னால் அந்த நபரை பிடித்து முன்னிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று மட்டுமே அவன் நெஞ்சில் ஓடியது. இதுதான் நிலவன். சரி தவறு என்பது அறிந்துவிட்டால் தன்னால் இயன்ற மெனக்கடல் எடுத்து விடுவான். இந்த விஷயத்திலும் யார் அந்த குற்றவாளி என்ற நோக்கிலே ஆராய்ந்தான். எதுவும் அறிந்திட முடியவில்லை. 2 நாள் வீட்டின் அமைதி நிலை இழந்திருந்தது. கங்கனாவை பிரணிதி, நிலவன், ரவீஷ் மூவரும் வந்து பார்த்து கூட இருந்தனர். கங்கனாவிற்கு தாய் மட்டுமே. அதனால் அதிகம் உறவோ சொந்தமும் எல்லாம் கிடையாது. அவளின் நட்பு தாண்டி யாரையும் அவள் ஏற்றுக்கொண்டு அழைத்து வந்ததும் இல்லை. ரவீஷ் தான் நிலவனிடம், பாருடா இவள, அந்த பொண்ணை நினைச்சு நினைச்சு சாப்பிடாம இருக்கா. காணாம போனதுல இருந்து இதே தலைவலி. சிவானி எங்க போனா, எங்க போயிருப்பா, அவளை கடத்திட்டு போனாங்களா, தெரிஞ்சவங்க கூட்டிட்டு போனாங்களா, அவ யார்ட்டையும் அவ்வளவா பழக மாட்டா, அது இதுன்னு பா ஒரே புலம்பல். எங்க வீட்டுல முந்தா நாள் இவளை பார்த்து திருமண ஏற்பாடு செய்யலாம், அவளை கூட்டிட்டு வான்னு சொன்னாங்க. நீயே சொல்லு, இப்படி இருக்கிறவளை எப்படி கூட்டிட்டு போறது? எங்க வீட்டுல என்ன பேசுவாங்க, புரியுதா அவளுக்கு என்றதும் பிரணதிக்கு ரவீஷ் மீது எரிச்சலாக வந்தது. ஆனால் காட்டிக்கொள்ளவில்லை. டேய், வீட்டுல நிலைமைய சொல்லு, புரிஞ்சுக்குவாங்க, கல்யாணத்தை தள்ளி வைப்பாங்க என்றார் நிலவன். ஆமா, ஏற்கனவே சில காரணம், அப்பா இல்ல வேலைக்கு போவேன், திருமணத்துக்கு பிறகும் ஜாப் ரிசைன் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றா. இதுல யாரோ ஒரு சிறுமிக்காக இப்படி இருக்கிறா என்று முணுமுணுக்கவும் கங்கனா அசையாது நின்றாள். ரவீஷ் பார்த்துவிட்டு எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்றதும் கிளம்பி விட்டான். பிரணதி தோளில் கை வைத்து, அழாத கங்கனா, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், என்ன அது கொஞ்சம் தாமதமா கிடைக்கும் என்ற ஆறுதல் வார்த்தைகளை மொழிந்தாள். அந்த குட்டி பொண்ணு யார்ட்டையும் பழக மாட்டா பிரணதி. இங்க வருவா, எதிர் வீட்டுல அவ வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட விளையாடுவா, கிறிஷ் கூட கொஞ்சமா பேசுவா. இந்த நாலு வீட்டுல மட்டும்தான். இது மாரி சிவானி யார்கிட்டையும் பழகுனத நான் பார்த்ததே இல்ல என்றாள் கங்கனா. கிறிஷ் யாரு என்றான் நிலவன். அதான் சொன்னனே, பக்கத்து வீடு, ரொம்ப நல்ல பையன், எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவான், ஜாலி பர்சன், அடிக்கடி பீட்சா பர்கர் சாட்டுன்னு ஆர்டர் பண்ணி விளையாடிட்டு இருப்பான் என்றாள். சிவானி போன முறை வரைஞ்சு கொடுத்த டிராயிங் என்று எடுத்து காட்டினாள். அதில் நால்வரும் இருப்பதாக கார்ட்டூன் வரைந்திருக்க அதனை கண்ட நிலவன் கிறிஷ் மீது தனது சந்தேக கண்ணை பதித்தான். அந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். பிரணதியை மட்டும் அவளோடு துணைக்கு விட்டு சென்றான். கங்கனா மனம் பிரணதி கூட இருப்பதில் சற்று ஆறுதல் அடைந்தது என்னவோ உண்மை. கங்கனாவின் தாயார் பிரணதி திருமணமான புது மணப்பெண் என்றாலும் அவளின் ஆறுதலில் தன் மகள் சற்று தெளிவதை எண்ணி நிம்மதியடைந்தார். பிரணதி போன் மூலமாக தாய் கண்மணி, தந்தை சுதாகர் என்று பேசி முடித்தாள். அவர்கள் இறந்த சிவானிக்கு வருத்தம் தெரிவித்து, மாப்பிள்ளை இருக்க சொன்னார்னா இருமா, தவறு இல்ல என்று கூறினார். ரோஹிணி தன் மைந்தன் போலவே பிரணதி இருப்பதை எண்ணி மகிழ்ந்தார். துணையென்று பார்த்து முடிப்பது எண்ணங்களை பிடித்தம் பிடித்தமில்லாதவை என்று ஒத்த கருத்துக்களினால் மட்டும் அந்யோன்யம் மாறாது. புரிந்து கொள்ளும் மனநிலை இருந்தாலே போதும். முரண்பாடு கொண்ட எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்தாலும் ஆதர்ச தம்பதியாக மாறலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் அவர்களை அறியாது மற்றவர்களுக்கு உதாரணமாய்த்தான் இருந்தனர். நிலவன் அதிகாலை மெயில் செய்தான் கிறிஷுக்கு. சிவானி இறப்பதற்கு முன் நீதான் காரணம் என்று சொல்லியிருக்கா என்று மட்டும் போலி மெயில் ஒன்றை அனுப்பினான். அதன் பலன் கிறிஷ் தனது கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தவன் வழியில் வேறிடம் நோக்கி சென்றான். நிலவன் காரில் இடைவெளியோடு அவனை பின் தொடர்ந்தான். கிறிஷ் தனது பைக்கை ஓரிடத்தில் வைத்துவிட்டு வேறு ஒருவனின் காரில் ஏறினான்.
அந்த காரினை தொடர்ந்து சென்றான் நிலவன். அரை மணி நேரம் கடந்த பின்னர் அந்த கார் ஒரு தனி வீட்டருகே சென்று நின்றது. வீட்டுக்குள் எளிதில் போக இயலாத நிலை என்றதும் நிலவன் தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தான். கிரிஷுக்கு வீட்டிற்குள் போகும்போது இருந்த பதட்டம் திரும்பி வரும்போது இல்லை. ஒருவித ஏளனம் அவன் முகத்தில் தாண்டவமாடியது. அவன் மீண்டும் அந்த காரில் ஏறி தன் பைக்கை விட்டு சென்ற இடம் வரை பயணித்தான். பின் கிரிஷ் தன் இருப்பிடம் வந்து சேர்ந்தான். நிலவன் கார் எண்ணை கொண்டு எளிதில் அவன் யாரின் மகன் என்பதை துப்பறிந்து கொண்டான். அவன் அறிந்ததில் கிரிஷ் நண்பன் ராக்கி என்பது தெரிய வந்தது. ராக்கி நங்கையரின் விஷயத்தில் நல்லவன் அல்லன். அதனால் அவன் சிவானி இறப்புக்கு காரணமாக இருக்கலாம் என்று நிலவனுக்கு தோன்றியது. சிவானி காணாமல் போன நேரத்திலும் கங்கனாவுக்கு இங்கு ஒரு சிறுமி இப்படி இருக்கின்றாள் என்று போனில் சொல்வதற்கு அரை மணி நேரம் முன்பும் சிசிடிவி ஜாம் ஆகி இருந்தது. இதை தொடர்புபடுத்தி பார்க்கும்போது கிரிஷ் சிவானியை அழைத்துக் கொண்டு போயிருக்கலாம் என்று யூகிக்க முடிந்தது. ராக்கியின் நட்பில் கிரிஷ் அச்சிறுமியின் உடலை சிதைத்து குற்றுயிரோடு விட்டுவிட்டு சென்றிருக்கலாம் எனும் நிலவனின் யூகம் வேறிட்டு வளர்ந்தது. ஆனால் இதற்கு ஆதாரம் எங்கே? அது சட்டத்திற்கு வேண்டுமே. விளக்கமளித்ததை வைத்து இங்கே யார் எப்படி நீதி வழங்குவது? ஆதாரமின்றி சென்றால் நீதி தேவதைக்கே பாதுகாப்பு எங்கே என்பது கேள்விக்குறியாகிவிடும். எங்கே நியாயத்திற்கு கண் திறந்தால் தன்னையும் வன்புணர்வு செய்து விடுவார்கள் என அஞ்சி கையில் நியாய தராசை ஆயுதமாக ஏந்தியே சர்வ ஜாக்கிரதையாக இருக்கின்றாள் நீதி தேவதை. நிலவன் தான் கண்டறிந்த, சேகரித்த, யூகித்த விஷயங்கள் எல்லாம் யாரிடம் எப்படி கொடுப்பது, சம்பந்தப்பட்ட நபரை எப்படி அணுகுவது என்று ஆழ்ந்த யோசனையிலிருந்தான். எதுவாக ஆயினும் முதலில் கங்கனாவிடமும் ரவீஷிடமும் சொல்ல எண்ணி அவர்கள் வீட்டிற்கு சென்றான். கங்கனா தன் மன எண்ணங்களை கலைத்து, புதுசா திருமணமான ஜோடிக்கு அம்மா கிட்ட சொல்லி விருந்து அரேஞ்ச் பண்ண நினைச்சேன்டா, இப்ப உள்ள சூழ்நிலையில மன்னிச்சுக்கோ என்றாள். என்னங்க ஒரு மாதிரி இருக்காப்புல இருக்கு என்றாள் பிரணதி. தன்னை சில நாட்களுக்கு முன்புதான் தெரியும். இருந்தும் சில நாட்களில் தன் முகபாவத்தை வைத்து தன் மனநிலையை கணிக்க முடிந்ததை நினைத்து பிரணதி மேல் அன்பு கூடியது. அன்பின் பகிர்வை இக்கணம் பகிர முடியாது என்பதை உணர்ந்தவன் ஹாலில் அமர்ந்து ஒவ்வொன்றாய் கூறினான். கங்கனாவிற்கு தனக்கு தம்பி இருந்தால் கிரிஷ் வயதுதான் இருக்கும். அவனை சந்தேகிப்பது என்பதை நினைக்கும் போது மனசுக்கு சங்கடமாக இருந்தது. அடுத்தடுத்து நிலவன் சேகரித்த விவரங்களை வரிசையிட்டு காட்டவும் கிரிஷ் நண்பனை பற்றி தனிப்பட்ட முறையில் சேகரித்த விஷயமும் நம்பும்படியாக அமைந்தது.
கங்கனா இடிந்து போயிருந்தாள். அவனா? அவனால் தான் சிவானி இன்று உலகில் இல்லையா? சின்னஞ்சிறு சிறுமி பல இன்னல்களை இந்த வயதுக்குள் அனுபவித்து இறந்திருக்கின்றாளே என்பதை எண்ணிய கணம் மனம் வெடித்து கிளம்பியது, விம்மியது. சிவானியின் தந்தை மகள் இல்லாத இவ்விடத்தை விட்டு வெளிநாட்டிற்கு செல்ல எண்ணினார். நிலவனின் பேச்சில் எல்லாத்தையும் கேட்டு திடுக்கிட்டார். என்ன செய்வது, யாரிடம் எப்படி அணுகுவது என்று யோசித்தார். ரவீஷ், சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட தெரிவிச்சாச்சு, இனி அவங்க பாடு. தயவு செஞ்சு நீ ஒதுங்கி இருக்காங்கண்ணா. எனக்கு நீ இதுல அதிக கவனம் செலுத்துறது பிடிக்கவே இல்லை. நம்மளை பொறுத்தவரை இதுவும் ஒரு செய்தி தான், கடந்துட்டு போகணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அலட்டிக்கிட்டு இருந்தா நம்ம லைஃப் ஸ்மூத்தாவே இருக்காது. அதுவும் இல்லாம அந்த ராக்கி கார்பரேட் மேக்னெட் சுதர் சிங்கோட பையன்னு சொல்ற, நாம இந்த நியூஸ கூட நம்ம பத்திரிகையில போட முடியாது என்றதும் இம்முறை கங்கனா எழுந்து வந்து அவனை கூர் போடும் பார்வையில் அருவருப்பாக பார்த்தாள். நீயா ரவிஷ் இது? என்ன விரும்புறிய ரவிஷ் அது? ஏண்டா இப்படி இருக்க? எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ ஒரு ரிப்போர்ட்டர், உன்கிட்டதான் சிவானி காணாம போனதை முதல்ல சொன்ன. நீ அப்ப இருந்தே விலகுற. எதுக்கு வம்பு? இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. என்னோட பழகுன சிவானிக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை என் உணர்வோட சம்பந்தப்பட்டதாயிற்றே. நீ எனக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி சமாதானம் செய்யல, பரவாயில்ல. நிலவன்ட்ட சொல்லாதன்னு சொன்ன, அவங்கிட்டே முன்னாடியே சொல்லி இருந்தா சிவானி உயிரோட இருந்திருப்பாளோடா. நிலவனுக்கு இருக்க மனிதாபிமானம் உனக்கு இல்ல. வேலையில ஆர்வம் கூட அந்த விஷயத்த பத்தி யோசிக்கல. இப்ப அந்த ராக்கி பெரிய பணக்காரன்னு பின்வாங்க சொல்ற என்று கங்கனா கோபப்பட்டாள். இங்க பாரு, நான் ஒரு சராசரி ஆம்பளை. ஆபத்துனா பதுங்கி ஒதுங்கத்தான் செய்வேன். என்னால தோத்து போவோன்னு தெரிஞ்ச இந்த விஷயத்துல எதுக்கு மெனக்கெடுக்கணும்னு அப்படித்தான் நான் நினைக்கிறேன். முதல்ல நீ எதுக்கு இந்த அளவு எமோஷன் ஆகுற? உனக்கு எந்தவித ஆபத்தும் இல்லைன்னு நினைச்சு ஒதுங்கு என்றான். சராசரி ஆண்மகன் நியாயமாவே நடக்க மாட்டாங்களா? ஏ நிலவன் இருக்கானே, இந்த அளவு உண்மையை எடுத்து தெரிய வச்சது அவன் தானே. நான் அன்னைக்கே நிலவன்ட்ட சொல்லி இருக்கணும். உன்கிட்ட சொல்லி நீ எனக்காக சிவானிய கண்டுபிடிக்க ஏதாவது முயற்சி செய்வேன்னு நம்பின. ஆனா நடந்தது என்ன? ஏய், சும்மா நிலவனை புகழாத. உனக்கு அவனைத்தான் பிடிக்கும்னா அவனையே விரும்பி கல்யாணம் பண்ணி தொலைக்க வேண்டியதானே என்றதும் கங்கனா இடிந்து போய் அமர்ந்தாள். டேய், என்னடா பேசுற? அவ சொல்ல வந்தது வேற, நீ புரிஞ்சுக்கிட்டது வேற என்றான் நிலவன். யாருக்கு புரியல? யாருக்கு புரியல? நல்லாவே புரியுது. உன் கல்யாணத்துக்கு போக அந்த குதி குதிச்சா நீ வந்ததும் எதுக்கு அப்படி வந்து கட்டி பிடிக்கணும்? எவ்வளவு ஒருத்தி காணலன்றதுக்கு உனக்கு சொல்லணும்னு காலையில ஏன் போன் பண்ணும்? என்கிட்ட மட்டும் சொன்னது போதாதா? இவளுக்கு உன்னை பிடிக்கும், அதுக்கு ஒரு லிமிட் இல்ல. பிரணதி, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா என்று ரவீஷ் மடத்தனமாய் கேட்டான்.
எனக்கு கங்கனா தப்பா பேசினதா தெரியல, என் நிலவன் தவறானவரும் இல்ல என்றாள் பிரணதி. ஓ, நீங்களே இடம் கொடுத்தா அவ உங்களுக்கு போட்டியா நிலவனுக்கு ரெண்டாம் தாரமா கூட வந்து நிப்பா என்று ரவீஷ் சொல்லவும் கங்கனா அவனை பலாரென அறைந்தாள். நிலவன் பிரணதி செய்வதறியாது தவித்தனர். ரவீஷ் வேகமாக வெளியேறினான். கங்கனாவுக்கு கண்ணீர் திவளைகள் பீரிட்டு வந்தன.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.